Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 7 அளவியல். இந்த சாப்டர் தான் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தின் கன அளவு, volume of a sphere. கன அளவுங்கிற டாபிக் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தின் கன அளவு என்னன்னு சொல்லிட்டு இந்த தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோளத்தின் கன அளவு, volume of sphere. So first வந்து பார்த்தீங்கன்னா சமமான ஆரத்தையும் உயரத்தையும் கொண்ட இரு நேர்வட்ட கூம்புகளை, ஸோ அதாவது ரெண்டு நேர்வட்ட கூம்புகள், அதாவது சமமான ஆரம், ரெண்டு ரேடியஸும் சேமாக இருக்கணும். கூம்புகளையும் அக்கூம்புகளின் உயரத்துக்கு சமமான விட்டம் கொண்ட ஒரு கோளத்தின். ஸோ இந்த கூம்போட ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹைட்டுக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி விட்டம். ஸோ விட்டம்னாவே அந்த மாதிரி இருக்கிற விட்டத்துக்கு ஒரு கோளத்தையும் எடுத்துக்கணும். ஸோ ரெண்டு கூம்பு ஒரு கோளம். ஸோ அது ரெண்டோட ஆரமும் சமமாக இருக்கணும், இந்த விட்டம் அந்த ஹைட்டுக்கு ஈக்குவலாக இருக்கணும். வலப்பக்கத்தில் உள்ள இருக்கும்போது பொருட்கள் முழுவதுமாக சரியாக இடப்பக்கத்தில் உள்ள கோளத்தினுள் அடைபடுகிறது. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிரீன் கலர் கூம்பு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும், ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும், அதாவது ஒரு கோளத்தில் ரெண்டு, ஒரு பாதி இன்னொரு பாதியில் வந்து இந்த ரெண்டு கூம்புமே ஃபுல்லாக கன்சியூம் பண்ணுது. ஸோ அதான் முழுவதுமாக பொருள் நிரம்புதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்து கோளத்தின் கனவு எடுத்திருக்கோம். கோளத்தின் கனவு ஈக்குவல் டு 2 இன்ட்டு கூம்பின் கனவு. எதனாலன்னா இந்த ரெண்டு கூம்போட மொத்தமாக கொள்ளளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோளத்தினோட கன அளவு. அதனால இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தின் கனவு ஈக்குவல் டு 2 இன்ட்டு கூம்பின் கன அளவு. ப்ரீவியஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் கனவு என்னன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ண ப்ராப்ளம் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி கண்டிங் பேஸ் பண்ண கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா கூம்பின் கனவு கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அந்த கூம்பின் கனவு இதில் போடணும். கோளம் மற்றும் கூம்பின் விட்டங்கள் கூம்பின் உயரத்திற்கு சமம். ஸோ நம்ம இங்கே எடுத்திருக்கிற மாதிரி கோளம் மற்றும் கூம்பின் விட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹைட்டும் இதோட விட்டமும் சேமாக இருக்கு. 2 இன்ட்டு கூம்பின் கன அளவு. ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் கூம்பின் கன அளவு எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் சொல்லிட்டு. ஸோ கூம்பின் அளவு வந்து ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 1/3 pi r square h. இதுதான் கூம்பின் கன அளவுக்கு ஃபார்முலா.
ஸோ இப்போ இந்த 2 மல்டிபிள் பண்ணும்போது 2 divide by 3 pi r square அப்படி எடுத்துக்கிறோம். இங்கே ஹெச்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2r எடுத்துக்கோம். எதனால வந்து பார்த்தீங்கன்னா இது கோளத்தோட கனவு. ஸோ கோளத்தோட கனவு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் என்ன சொல்கிறோம், விட்டம். ஸோ அப்போ இதோட பாதி ரேடியஸ். நம்ம ஃபார்முலா ரேடியஸில் இருக்கிறனால நம்ம ரேடியஸில் எடுக்கிறோம். இப்போ ஹெச் ஈக்குவல் டு 2r, அதாவது டிக்கு டை விட்டத்துலேருந்து ரேடியஸ் கணக்கு 2r நமக்கு தெரியும் ஆல்ரெடி. ஸோ அப்போ 2r. So h equal to 2r. 2rங்கிறது ஹெச்சுக்கு பதிலாக 2rனு சப்ஸ்டிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் 2r வந்திருக்கு. ஸோ தேர்ஃபோர் என்ன ஆகும், இந்த 2 2 மல்டிபிள் பண்ணும்போது 4, அப்போ 4 by 3 pi r cube. So கோளத்தின் கனளவு equal to 4/3 pi r cube கன அலகுகள். இதை வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தின் கனளவுக்கான ஃபார்முலா. இதனை மெமரைஸ் பண்ணிக்கணும். திண்ம அரைக்கோளத்தின் கனளவு volume of a solid sphere. So previous ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தின் கனளவு பார்த்தப்போ இப்போ வந்து திண்ம அரைக்கோளத்தில் இருக்கிற நம்ம பார்க்கலாம். ஸோ கோளத்தில் பாதி அரைக்கோளம். ஸோ அதோட ரேடியஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர். ஆர் என்பது திண்ம அரைக்கோளத்தின் ஆரம் என்க. ஸோ இந்த ஆர் வந்து பார்த்தீங்கன்னா திண்ம அரைக்கோளத்தோட ஆரமாக எடுத்துக்கணும். அரைக்கோளத்தின் கனளவு ஈக்குவல் டு 1/2 கோளத்தின் கனளவு. ஏன்னா கோளத்தின் கனளவோட பாதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கோளம். ஸோ அதனால தான் அரைக்கோளம் எடுத்துருக்கோம். அதனால ஆஃப் இன்ட்டு கோளத்தின் கனளவு போட்டிங்கன்னா நமக்கு அரைக்கோளத்தோட கனளவு கிடைச்சிரும். ஸோ அதோட பாதி. ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் கோளத்தின் கனளவு பார்த்துருக்கோம். ஸோ ஆஃப் இன்ட்டு கோளத்தின் கனவு ஃபார்மாக 4/3 pi r cube. So இந்த 2 டைம்ஸ் போகும்போது 2/3 pi r cube ஆகும். ஸோ தேர்ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கோளத்தின் கனளவு equal to 2/3 pi r cube கன அலகுகள். இதான் அரைக்கோளத்தோட கனளவுக்கான ஃபார்முலா. எடுத்துக்காட்டு, ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கனளவு 29,106 கன சென்டிமீட்டர். 3ல் 2 பங்கு என அளவுள்ள மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன? ஸோ ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க திண்ம அரைக்கோளத்தோட கன அளவுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது அரைக்கோளத்தோட கன அளவுன்னு சொல்லிட்டாங்க. 29,106 கன சென்டிமீட்டர். 3ல் 2 பங்கு கன அளவுகள் உள்ள, அதாவது பார்த்தீங்கன்னா 3ல் 2 பங்கு கன அளவு இருக்கிற மாதிரி மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுது. அதாவது ஆல்ரெடி ஒரு அரைக்கோளத்திலிருந்து இன்னொரு அரைக்கோளம் வந்து பண்றாங்க. ஸோ புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்னன்னு சொல்லி கேட்கறாங்க.
தீர்வு. ஆர் என்பது செதுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் ஆரம் என்க. அதாவது பார்த்தீங்கன்னா செதுக்கப்பட்டனா புதிய அரைக்கோளம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதோட ஆரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுன்னு எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அரைக்கோளத்தின் கன அளவு, அதாவது அவங்களே ப்ராப்ளம் வந்து கொடுத்துருக்காங்க. அரைக்கோள கன அளவு வந்து பார்த்தீங்கன்னா 29,106 கன சென்டிமீட்டர். ஸோ இன்னொரு லைன்ல கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம ஈக்குவேஷன் எழுதுறோம். அதாவது 3ல் 2 பங்கு. ஸோ செதுக்கப்படும் புதிய அரைக்கோளத்தின் ஆரம். ஸோ அப்போ 3ல் 2 பங்கு செதுக்கப்படுதுன்னா புதிய அரைக்கோளத்தோட கனவு. ஸோ புதிய அரைக்கோளத்தின் கனவு ஈக்குவல் டு, அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, 3ல் 2 பங்கு. ஸோ 3ல் 2 பங்குனா 3ல் 2 பங்கு எழுதுவோம். ஸோ அதான் வந்து இங்க இருக்குன்னா 3ல, அதாவது 3 2/3, அதாவது 3ல் 2 பங்கு இப்படி எழுதணும். ஸோ முந்தைய அரைக்கோளத்தின் கனவு, அதாவது எதுல இருந்துன்னு சொல்லியிருக்காங்க, 3ல் 2 பங்கு இந்த கொடுத்துருக்க அரைக்கோளத்தோட கனவு இருந்து 3ல் 2 பங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய அரைக்கோளத்தோட கனவு, அது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கல. ஸோ அதனால முந்தைய அரைக்கோளத்தின் கனவு 3/2. ஸோ அதை ஃபார்மாக எழுதியிருக்கோம். ஸோ 2/3 முந்தைய அரைக்கோளத்தின் கனவு. ஸோ அரைக்கோளத்தின் கனவுக்கு வந்து ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கொடுத்துருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சப்மிட் பண்ணிக்கிறோம், 29,106. ஸோ புதிய அரைக்கோளத்தின் கனவு இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 19,404 கன சென்டிமீட்டர். ஸோ அப்போ அவங்க சொன்ன மாதிரி அந்த புதிய அரைக்கோளத்தோட கன அளவு, அதாவது 2ல் 3 பங்கு இருக்கிற 3ல் 2 பங்கு இருக்கிற புதிய அரைக்கோளத்தோட கன அளவு வந்து பார்த்தீங்கன்னா 19,404 கன சென்டிமீட்டர். ஸோ இந்த புதிய அரைக்கோளத்தோட ஆரம் தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ நம்ம அரைக்கோளத்துக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ அரைக்கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா பி ஸ்லைடில் பார்த்த மாதிரி 2/3 pi r cube equal to 19,404. So அப்போ இதில் அப்படியே அந்த வேல்யூவை போகிறோம். இது நம்மளுக்கு என்ன வேணும், ஆரம் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆரம் தான் கண்டுபிடிக்கணும், மற்றெல்லாம் இன்ச்சை கொண்டு போயிடலாம். ஸோ ஆர் கியூப் இங்கே வச்சுட்டு இன்ச்சை போகும்போது 3/2 வரும். அதாவது 19,404 3/2, பைக்கு வழி 22/7, அஞ்சு போகும்போது 7/22 வரும். ஓகேவா? ஸோ இந்த வேல்யூஸில் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 9,661. ஓகேவா? ஆர் கியூப் ஈக்குவல் டு 9,661 value. So நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியூப் போக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டு பக்கம் ரூட் the cube எடுக்கணும். ரூட் the cube எடுத்தால் இங்கேயும் இந்த ஆருக்கு இந்த கியூப்க்கு கனெக்ட் ஆகி பேலன்ஸ் என்ன இருக்கும், 6. அப்போ இங்கே ரூட் கியூபிக் எடுக்கணும். ஓகேவா? √3 9261.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 21 into 21 into 21னு போட்டிங்கன்னா 21 கியூப். ஓகேவா? அப்படி போட்டிங்கன்னா 9261 அப்படின்னு வரும். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போது ரூட் கியூபிக்கில் இந்த கியூபிக் இந்த கியூபிக் கேன்சல், பேலன்ஸ் இருக்கும் 21 21 இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 21 எழுதியிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க வழி சென்டிமீட்டரில். ஆகவே புதிய அரைக்கோளத்தின் ஆரம் 21 சென்டிமீட்டர். ஸோ உங்க கேட்ட கொஸ்டின் பாவம் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ புதிய அரைக்கோளத்தின் ஆரம் 21 சென்டிமீட்டர். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவுங்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.